தேவனுடைய சமூகத்திலிருந்து காயீன் சென்றான். ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் பிறந்த ஒரு குமாரத்தியை விவாகம் செய்து ஒரு குடும்பத்தை உருவாக்கினான். காயீன் உருவாக்கிய பட்டணத்தை காயீனுடைய பேரப்பிள்ளைகளும் பேரப்பிள்ளைகளுடைய பிள்ளைகளும் நிரப்பினார்கள். இந்த வேளையில் ஆதாம் ஏவாள் குடும்பமும் சீக்கிரமாக வளர்ந்தது. அந்நாட்களில் இந்நாட்களை விட மக்கள் அதிக நாட்கள் வாழ்ந்தார்கள். ஏவாள் சேத் என்ற மகன் பிறந்தபோது தேவன் ஆபேலுக்கு பதிலாக கொடுத்தார் என்றாள். சேத் தேவனுக்கு பயந்த மனிதனாக தொள்ளாயிரத்தி பனிரெண்டு வருஷங்கள் வாழ்ந்து அநேக பிள்ளைகளை பெற்றான். இந்த உலகத்திலே ஒரு தலைமுறை மாறி அடுத்த தலைமுறை வரும்போது மனிதர்கள் மிகவும் கெட்டவர்களாகின்றனர். தேவன் கடைசியாக இந்த உலகத்தில் உள்ள எல்லா மனிதர்களையும் பிராணிகளையும் பறவைகளையும் அழிக்க திட்டமிட்டார். மனிதனை உருவாக்கியதற்காக தேவன் வருத்தமடைந்தார். ஆனாலும் ஒரு மனிதன் தேவனுக்கு பிரியமுள்ளவனாக இருந்தான்.